பிரான்சில் அசாதாரண சூழ்நிலை ஏற்படும் அபாயம், உள்துறை அமைச்சு விதித்துள்ள தடை. பிரான்சில் இன்று நாடாளுமன்ற தேர்தலுக்கான இரண்டாம் கட்ட வாக்கெடுப்பு நடைபெறுகிறது. இந்த நிலையில் பிரான்ஸ் முழுவதும் ஒன்று கூடல்கள், ஊர்வலங்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. சில பகுதிகளில் விதிக்கப்பட்டுள்ள ஊரடங்கு சட்டம் நீடிக்கப்பட்டுள்ளது. தேர்தலில் தீவிர வலதுசாரிகள் பெரும்பான்மை பலத்தை பெறாவிடினும் அதிக ஆசனங்களை பெறுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் நாட்டில் அசம்பாவிதங்கள், கலவரங்கள் இடம்பெறலாம் என புலனாய்வுத்துறை தகவல்கள் தெரிவித்துள்ளன. இந்த நிலையில் நாடு பூரண பாதுகாப்பு கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வரப்பட்டுள்ளதாக உள்துறை அமைச்சர் அறிவித்துள்ளார். நேற்று நள்ளிரவிலிருந்து நாடு முழுவதும் சுமார் முப்பதாயிரம் போலீசார் மற்றும் ஜந்தாமினர், பாதுகாப்பு படையினரும் சிறப்பு அதிரடி படையினரும் கடமையில் ஈடுபடுத்தப்படுவார்கள் என உள்துறை அமைச்சு மேலும் தெரிவித்துள்ளது. தலைநகரம் பாரிஸில் மட்டும் வழமையான போலீசாரை விட சுமார் ஐயாயிரம் போலீசார் பாதுகாப்பு நடவடிக்கையில் ஈடுபட உள்ளனர். மேலும் வன்முறை கலவரங்களுக்கு ஈடுபடுவதனை தவிர்க்குமாறு கட்சி தொண்டர்களிடம் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. சிறப்பாக கடல் கடந்த மாவட்டங்களில் பூரண பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. கடந்த சில மாதங்களாக தொட்டு கலவர பூமியாக மாறியுள்ளது. நியூ கலிடோனியா பகுதியில் ஊரடங்கு சட்டம் எதிர்வரும் ஜூலை பதினைந்தாம் திகதி வரை நீடிக்கப்பட்டுள்ளது.